திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் 24. புகழ். குறள் 1. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு. வறியவர்க்கு ஈதல் வேண்டும். அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. குறள் 2. உரைப்பா ருரைப்பவை எல்லாம் இறப்பார்க் தீவர்மேல் நிற்கும் புகழ்.
கொன்.
புகழ்ந்து சொல்கிறவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகிறவரின் மேல் நிற்கின்ற புகழே ஆகும். குறள் 3. ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லாற் போன்றாது நிற்பதொன் றில். உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அறியாமல் நிலைநிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. குறள் 4. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தே லுலகு. நிலவுலகில் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் அவனுலகம் புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. குறள் 5. நத்தம் போல் கெடும் உளதாகுஞ் சாக்காடும் வித்தகர்க் கல்லால் அரிது. புகழுடம்பு மேற்படுதலாகும் வாழ்வில் கேடும் புகழ்நிலை நிற்பதாகும் சாவும் அறிவில் சிறந்தவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு இல்லை. குறள் 6. தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒரு துறையில் முற்பட்டுத் தோன்றுவதானால் புகழோடு தோன்ற வேண்டும். அத்தகைய சிறப்பு இல்லாதவர் அங்குத் தோன்றுவதைவிடத் தோன்றாமலிருப்பதே நல்லது. குறள் 7. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன். தமக்குப் புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாம் நொந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நொந்து கொள்ளக் காரணம் என்ன? குறள் 8. வசையென்ப வையத்தார்க் கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவார். குறள் 9. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். குறள் 10. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர்.
தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர்.